Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ரித்தீஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திருமணி, அம்மா திருமதி பிருந்தா மற்றும் அவங்க அண்ணன் யோகேஷ் மற்றும் அக்கா மாமா ஹரி கிருத்திக் அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா பாட்டி திரு ஜோசப், திருமதி விமலா அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பிரசன்னா பாலாஜி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா அஸ்வின் அண்ட் அபினிஷா மற்றும் நோவா அண்ட் SJCNSS batch 2019 to 2022 நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா லால்குடி தளபதி திரு காத்தான் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மற்றும் தளபதி காத்தான் boys Komban family members and specials for கலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா JCB operator Praveen வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது நீதி முத்து மணல் லாரி சர்வீஸ் சார்பாகவும் அண்ட் ஏத்தர் மூவர் சார்பாகவும் மற்றும் நீதி முத்து மணல் நிர்வாகியும் ஓனரும் கோபிநாத் அவர்கள் சார்பாக மற்றும் மேனேஜர் ஞான சம்பத் அவர்கள் சார்பாகவும் மற்றும் சூப்பர்வைசர் செல்வகுமார் அவர்கள் சார்பாக மற்றும் கம்பெனி தூண்கள் and Bhagyaraj and Mahendran, Manickam, Senthil, Shanmugam, Rajasekar and Parthasarathy and Rajendran அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரணி தரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா விஷாலினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க மாமா அத்தை அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க ஹஸ்பண்ட் MK Ranjith Kumar வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ரியா ஜோன்ஸ். இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு தமிழ், அம்மா திருமதி திவ்யா அண்ட் வித்யா மற்றும் தம்பி ரியான் அண்ட் பெரியப்பா திரு பாண்டியன் அண்ட் சுகன்யா அவர்கள் சார்பாக, எட்வின் ஜெனிஃபர் அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா திரு சிமியோன் அண்ட் விக்டோரியா அவர்கள் சார்பாக மற்றும் மேரி அவர்கள் சார்பாக மற்றும் அந்தோணி சாமி அண்ட் கமலா மேரி அண்ட் மரிய புஷ்பம் அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா கோபி அண்ட் உதயப்பிரியா அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ரியா ஜோன் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு தமிழ், அம்மா திருமதி திவ்யா அண்ட் வித்யா மற்றும் தம்பி ரியான் அண்ட் பெரியப்பா திரு பாண்டியன் அண்ட் சுகன்யா அண்ட் சித்தப்பா எட்வின் ஜெனிஃபர் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமா கோபி உதயா பிரியா வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அம்மு. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அம்முக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அவங்க sister, brother and baby. So இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்முக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க கணவர் திரு சித்திக் பாஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்முக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அம்முக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Ammu. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு தேவர் பேரவையின் மாவட்ட செயலாளர் திரு காளிதாஸ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அண்ட் தமிழ்நாடு தேவர் பேரவை ராமநாதபுரம் மாவட்டம் இளைஞரணி தலைவர் MSV Prasanna தேவர் அவர்கள் வந்து பண்ண இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்லிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.